பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 6. பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து உமக்கு நன்றி செலுத்தி உமது பெயரை போற்றி புகழ்ந்து நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நினைவு கூர்ந்து உமது திரு சமூகத்திலே சாட்சியாய் நிற்க எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் இடைவிடாமல் எங்களை தேடி வருகின்றீர், இடைவிடாமல் எங்களோடு பேசுகின்றீர், கண்மணி போல் எங்களை பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கொடுக்கின்றீர். புதிய அனுபவத்தோடு அந்த நாளை ஆரம்பிக்க புதிய ஆற்றலையும் வல்லமையும் தருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே நோய்வாய்ப்பட்டிருந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது அவர்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி குற்ற பழிகளை எடுத்து மாற்றி வல்லமை மிக்க வான தூதரை போல் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை உயர்த்தி எங்களை மகிமைப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது, உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது, ஊக்கமற்ற நிலைமையில் இருந்துவிடக் கூடாது. எல்லாம் வல்லவர் மட்டுமே எனக்கு துணையாய் இருக்க வேண்டும் என்று உம்மீது நம்பிக்கை வைத்து அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உம்மை போற்றி புகழ்ந்து நீர் செய்த அற்புதங்களை நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் உயிரோடு வாழ்வதும் இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருப்பதும் உமது இரக்கத்தினால் மட்டுமே என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. நீர் எங்கள் மீது இரக்கம் காண்பிக்கவில்லை என்றால் ஆண்டவரே, நாங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க மாட்டோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பு கரம் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
நாங்கள் இந்த உலகத்தில் உம்மை தவிர வேறு யாரையும் வழிபடாதபடி நடக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர், உன்னத பலத்தை தருகின்றீர். எனது செயல்கள் நிறைவேறி விடாதபடி உமது செயல்களும் திட்டங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நான் குற்றம் புரிந்திருக்கின்றேன், தவறு செய்திருக்கின்றேன், பாவத்தில் விழுந்து கிடக்கின்றேன், பாவத்தில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றேன், இதில் இருந்து எனக்கு விடுதலை கொடுப்பது யார் என்று சொல்லி ஆண்டவரே மன உளைச்சலோடும் மனவேதனையோடும் பாவத்தை குறித்து மனம் வருந்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அண்ணன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அக்காமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு சகோதர சகோதரிகளையும் தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவர் மீது உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் கழுவப்படுவோம் சுவாமி. நீர் எங்களை பலப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பலன் அடைவோம் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுக்கு அதை உணர வைத்திருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலை என்று பாராதபடி உம்மை தேடி வந்து என்னோடு அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. யாரெல்லாம் உண்மையிலே நான் மனமாற்றம் அடைய வேண்டும் ஆண்டவரே, இந்த நேரத்திலே உம்மை தரிசிக்க வேண்டும், உம்மை காண வேண்டும், உம்மோடு பேச வேண்டும், என் ஆண்டவரோடு நடக்க வேண்டும். ஐயோ ஆண்டவரே, யோனாவை போல் நாங்கள் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும், என் ஆண்டவருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்கிறார்களே, அவர்களோடு கூட இருப்பீராக. எரேமியா 20வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல என்னோடு இருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, நீர் வலிமை வாய்ந்த ஒரு போர் வீரரை போல எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்கள் மீது உமது பரிசுத்த வல்லமையால் நிரப்புகின்றீர். எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருமைப்படுத்துகின்றீர். ஆனாலும் சுவாமி, எங்களுடைய செயல்களினாலும் எங்களுடைய பேச்சினாலும் நாங்கள் உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, நாங்கள் அடைந்த வேதனைகள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலே முதியோர் இல்லங்களில் வசிக்கக்கூடிய தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளினால் கைவிடப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவமானம் தாங்க முடியாதபடி நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, குழந்தை பருவத்தில் இருந்தே தன்னுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்து அவருடைய தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்த தாய் தகப்பனுக்கு இவ்வாறு வேதனை இருப்பதை உணர முடிகிறது சுவாமி. எனவே அவர்களுக்கு சோர்வில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. எசாயா 40வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் கையில் ஒன்றுமில்லை தகப்பனே. சோறுற்றவர்களுக்கு வலிமை கொடுத்து நல்ல ஒரு தகப்பனாக இருக்கின்றீர். வலிமை இழந்த பிள்ளைகளுக்கு ஊக்கத்தை கொடுக்கின்றீர். நீர் பலனடைய செய்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட என்னால் வேலை செய்ய முடியவில்லையே, சோர்ந்து போய் இருக்கின்றேனே, நல்ல ஒரு வேலை எனக்கு படிப்புக்கு ஏற்றபடி கிடைக்கவில்லையே, நான் எப்படி என்னுடைய குடும்பத்தை பார்த்துக் கொள்வேன் என்கின்ற ஏக்கத்தோடு உம்மை தேடி வந்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய திட்டங்களில் நீர் பங்கு கொண்டு ஆண்டவரே நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து அதன் வழியாக உயர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலைக்கு போக மனமில்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நன்றாக படித்த பிறகும் ஆண்டவரே எனக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கவில்லை என்கின்ற மனவேதனையோடு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கான வழியை உருவாக்கி கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பேதுரு சொன்னதுபடி பொன்னோ வெள்ளியோ எங்களிடம் ஒன்றும் இல்லை, ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய இயேசுவை மட்டுமே தருகிறோம் என்று சொன்னதுபடி ஆண்டவரே உம்மை மட்டுமே சொந்தமாக்கி கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். நம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயராலும் அவருடைய வல்லமையாலும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.